வணக்கம். நேற்று அண்ணாமலை அவர்களுடைய ஒரு ப்ரெஸ் மீட்டை பார்த்துருந்தேன். அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்த எல்லாருக்குமே வந்து அண்ணாமலை வேறு ரூட் எடுக்கிறாரா அப்படின்ற டவுட் வந்திருக்கும். அந்த டவுட் எனக்கும் வந்துச்சு. ஸோ அந்த டவுட்டை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிடலாம் உங்களோடு அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பெரிய மகிழ்ச்சிகள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
அமித்ஷா அவர்கள், திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக என் வேலையை நான் செய்யறேன்.
கடந்த ஏப்ரல் மாதம் அண்ணாமலை அவர்களுடைய அந்த மாநில தலைவர் பொறுப்பு விடுவிக்கப்பட்டு அந்த இடத்துக்கு திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை மத்திய பாஜக நியமித்தாங்க. அன்னிலிருந்து இன்று வரை அவருக்கு புதிய பொறுப்புகள் எதுவும் போடப்படாமல் இருக்கு. அதுவே அவர்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய விமர்சனமாக இருக்கு. பெரிய அளவில் உழைச்சவர், கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். தமிழ்நாடு முழுக்க பாஜக அப்படின்ற கொடி பறக்கக்கூடிய அளவுக்கு கட்சியை வளர்த்து கொண்டு போனார். கிட்டத்தட்ட கூட்டணியே இல்லாமல் 2024 பாஜக 11.5% வாக்கு, கூட்டணியோட கிட்டத்தட்ட 18% வாக்கு வாங்கினாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் அவருடைய மாநில தலைவர் பதவியை பிடுங்கணும்? இன்னொரு பக்கம் அவருக்கு இன்னும் பொறுப்பு போடாமல் கிட்டத்தட்ட 6-7 மாதம் ஆகி போச்சு, இன்னும் பொறுப்பு போடாமல் இருக்காங்க. எதனால இப்படி மத்திய பாஜக பண்றாங்க அப்படின்ற ஒரு அதிருப்தி அண்ணாமலை ஆதரவாளர்கள் கிட்ட இருக்கு அப்படின்றத நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் சமூக வலைதளங்கள்ல பாஜகக்குள்ளேயே ரெண்டு பிரிவா பிரிந்து மோதி கொள்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிரான கருத்துக்கள் வருது. அது மட்டும் இல்லாமல் கருத்துக்கள் வர்றது மட்டும் இல்லாமல் அவரை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய, அவரை காலி பண்ணக்கூடிய நிறைய விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. கல்யாணராமன் போன்ற பாஜக நிர்வாகிகள்லாம் வந்து மூத்த தலைவர்கள்லாம் வந்து அவர் வந்து ஊழல் பண்றாரு, பிளாக் மணியை ஒயிட் மணியை ஆக்கி லேண்டு வாங்குறாரு, ஸோ நிறைய தவறு அவரை சுற்றி இருக்கு அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ற விதமாக என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னா நிறைய போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாரிதாஸ்லேருந்து, கல்யாணராமன்லேருந்து இன்னும் நிறைய பாஜகவுடைய முகம் தெரியாத நபர்கள் அதற்கு பின்னிலிருந்து நிறைய வேலைகள் செய்துட்டு இருந்தாங்க. நமக்கு தெரியும், சமூக வலைதளங்களை பார்த்துருப்பீங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பக்கம் வந்து பாஜகவில் அண்ணாமலைக்கு எதிரான ஒரு கோஷ்டி வலுவாக அவர் காலி பண்ணணும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை நல்ல ஒர்க்கர் தானே, நல்லா ஒர்க் பண்ணி பாஜக வளர்த்தார் இல்லையா, ஏன் அவருக்கு பொறுப்பு போடாமல் இருக்காங்க, ஏன் அவரை வந்து ஓரங்கட்டுறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம் பாஜகவிலே இன்னொரு தரப்புக்கு இருக்கு. ஒரு ரெண்டு தரப்பு பிரிஞ்சிருக்காங்க, அண்ணாமலையை மையப்படுத்தி ஒரு ரெண்டு தரப்பு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சமீப காலமாக போயிட்டு இருந்தது. அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போறாரு அப்படின்லாம் நிறைய பேசுபொருள்கள் அங்கங்க போயிட்டு இருந்தது. அதற்கு இன்னும் வலு சேர்க்கும் விதமாக இது ரசிகர் மன்றம், அண்ணாமலையோடைய பேரை வச்சு இதை மன்றம்லாம் தொடக்கிறாங்க அப்படின்ற பேர்லாம் அடிபட்டுச்சு, நிறைய நியூஸ்லாம் வந்துச்சு. அதை வைத்து திரு சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்னாரு, கட்சியெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு, பேர்லாம் ரெடி ஆயிடுச்சு, பதிவு பண்ண மத்திய பாஜக விட மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க, அண்ணாமலை நசுக்கிறாங்க, இப்போ நீ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்றாங்க, அதனால அண்ணாமலை இப்போ கம்முன்னு இருக்காரு, இல்லைன்னா கட்சி ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய இன்டர்வியூல சொல்றாரு. இப்போ இது ஒரு பக்கம், அண்ணாமலை அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறாரா, இயக்கம் ஆரம்பிக்க போறாரா, பாஜக வந்து பிரிய போறாரா அப்படின்ற ஒரு பேசு பொருளானது ஏற்பட்டிருக்கு. நேற்று அவருடைய பிரஸ் மீட் பார்க்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து 18 வயசுல கரை வெட்டி கட்டி 20 வயசுல பூத் ஏஜென்ட் ஆகி 30 வயசுல படிப்படியா வளர்ந்து அப்படி வரல, நான் ஒரு ட்ரெடிஷ்னல் பொலிட்டிஷியன் கிடையாது, நான் 35 வயசுல இங்க வந்தேன், வேறு வேலையில இருந்து அதை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்தேன், ஒரு தூய அரசியலை படைக்கலாம், சமுதாயத்தை மாற்றி படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களுடைய அந்த செயல் திறனை வந்து பார்த்து வியந்து பாஜகவில் இணைந்து நான் பணியாற்றினேன். நான் ஒரு ட்ரெடிஷ்னல் பொலிட்டிஷியன் கிடையாது, மாற்றி மாற்றி பேசுறதுக்கு, இடத்தார் தகுந்த போல பேசுறதுக்கு அப்படின்னு நான் ஒரு ட்ரெடிஷ்னல் பொலிட்டிஷியன்லாம் கிடையாது, எனக்கு மனசுல பட்டதை நான் பேசுறேன் அப்படின்றத சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதவியெல்லாம் வந்து வெங்காய பதவிங்க, பதவி போடலன்னு கேட்குறாங்க, பதவியெல்லாம் ஒரு வெங்காய பதவிங்க, அதில் வச்சுட்டு என்னங்க பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ மட்டும் தான் சொல்றாருன்னு கேட்டீங்களா? கிடையாது. இதற்கு முன்பாக அவருக்கு பதவி இருக்கும் பொழுதும், பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கும் பொழுதும் அவர் தான் சொல்லுவார், எனக்கு பதவி ஒரு முக்கியம் கிடையாதுங்க, பதவி வந்து வச்சுட்டு என்னங்க பண்ண போறோம், அது ஒரு வெங்காயங்க அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லலாம். ஆனால் ஒரு பொலிட்டீஷியன் பதவி இல்லாமல் இருக்கிறது பெரிய விமர்சனத்தை வந்து ஏற்படுத்தும், அது அவருக்கும் தெரியும். ஸோ இந்த விமர்சனம் ஏற்படுது அப்படின்றத அவரும் உணர்றாரு. ஸோ அதன் அடிப்படையில் எப்படியாவது இதை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இது ஒரு வெங்காய பதவி அப்படின்லாம் சொல்றாரு. அதிமுக பாஜக கூட்டணி உருவானது வந்து அவருக்கு பிடிக்கல அப்படின்றது நல்லாவே தெரியுது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழியை இங்கே அழகாக யூஸ் பண்ணலாம். அவர் சொல்லி தான் தெரியணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அழகாக வந்து அவர் பேசுகிற விஷயங்களை பார்த்தாலே தெரியுது இந்த கூட்டணி அவருக்கு வந்து திருப்தியை தரலன்னு தெரியுது. அன்ஹாப்பியாக அவர் இருக்காரு அப்படின்றத நம்மளால ஓப்பனாக சொல்ல முடியும். அதிமுகவினர் விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை விட எப்படி ஓப்பனாக வந்து சொல்ல முடியும்னு தெரியல. அதிமுகவினர் என்னை விமர்சனம் பண்றாங்க, அமித்ஷா சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் கம்முன்னு இருக்கேன், ஏன்னா நானும் ஓவரா பேசி விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி வந்து அவருக்கு உடன்பாடே சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்றது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தை மாற்றக்கூடிய நல்ல கூட்டணியானது அமையும் அப்படின்னு சொல்றாரு. என்ன பொருளை சொல்றாரு அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த கூட்டணிலாம் விரைவாக ஒரு நல்ல கூட்டணி அதெல்லாம் வந்து அமையுங்க, நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும், நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படிலாம் சொல்றாரு. என்ன மாற்றம் வரும், என்ன சொல்ல வராருன்னு தெரியல. இவர் கட்சி ஆரம்பிச்சு அது போய் எங்க இணைஞ்சி அந்த மாற்றம் வரப்போதா தெரியல. அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டதுல அண்ணாமலைக்கு துளியும் உடன்பாடு இல்லை அப்படின்றது ஓப்பனா தெரியுது.
இப்பொழுதும் அதிமுகவின் மீது அவர் விமர்சனம் வைக்க ரெடியாக இருக்காரு. அமித்ஷா சொன்ன ஒரே காரணத்துக்காக கம்முன்னு இருக்காரு அப்படின்றத அவரே சொல்றாரு. டோட்டலா அண்ணாமலை அன்ஹாப்பியா இருக்காரு அப்படின்றது தெரியுது. சரி, இப்போ ஒரு பாயிண்ட்டுக்கு மைய கருத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது தனி கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கலாம். எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, மேபி இப்போ ஆரம்பிச்சா எலெக்ஷன்ல கொஞ்சம் பீக் ஆகலாம் அப்படின்றதுக்காக இப்போ அவர் ஏன்னா ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குமா இல்லையா அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே இருக்கலாம். என்னை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு கெஸ் பண்றேன், எல்லாருமே கெஸ் தான் பண்ண முடியும். ஏன்னா ஆரம்பிக்கிறதும் ஆரம்பிக்காததும் அவர் கையில தான் இருக்கு. இருக்கிற சூழலை வச்சு நம்ம ஒரு கெஸ் பண்ணலாம்னு வச்சுங்களேன். நான் என்ன கெஸ் பண்றேன்னா, நீங்க என்ன கெஸ் பண்றீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் என்னுடைய யூகம், என்னுடைய அந்த கெஸ்ஸிங்கை வந்து நான் இங்கே பதிவு பண்றேன். அண்ணாமலை அவர்கள் இப்போதைக்கு தனி கட்சி ஆரம்பிக்க, தனி இயக்கம் ஆரம்பிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, எலெக்ஷன் வந்து நெருங்கிட்டு இருக்கு. ஆல்ரெடியே வந்து அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் பெரிய வலுவான கூட்டணியாக மாறல. ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் ஆளாளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. அதனால என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து இந்த அதிமுக கூட்டணி இப்போதைக்கு ஒரு பெரிய கூட்டணியாக, ஒரு எதிர்கட்சியாக, திமுக வீழ்த்தக்கூடிய கட்சியாக இன்னும் வலுப்பெறலை அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்படி இருக்கும்பொழுது அண்ணாமலை அவர்களும் வெளியே போய் ஒரு இயக்கம் காண்றாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெரிய டேமேஜை அதிமுக கூட்டணிக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சவங்க மத்திய பாஜக. அதனால இப்பொழுது அண்ணாமலை அவர்கள் நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேங்க, நான் தனி இயக்கமாக ஆரம்பிக்கிறேங்க, நான் பாஜக இருந்து விளைவிக்கிறேங்க அப்படின்னு ஒருவேளை போயிட்டு மத்திய பாஜக கிட்ட சொன்னார்னா அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்குன்னு பார்த்துங்க. அதுக்கு அவங்க அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்றதையும் பார்த்துங்க. ஸோ மீதி கருத்தெல்லாம் நான் உங்ககிட்டயே விட்டுறேன், நீங்கள் அதை கெஸ் பண்ணிக்கங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தனி கட்சி அண்ணாமலை அவர்கள் இப்போதைக்கு ஆரம்பிக்க மாட்டார் அப்படின்றது நான் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த சூழலில் போயிட்டு நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை நின்னார்னா மத்திய பாஜக என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றத பார்த்துங்க அப்படின்னு நினச்சிக்கிடுவாங்க. அதனால இப்போதைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த தனி கட்சி அப்படின்லாம் போக மாட்டார்னு நினைக்கிறேன். தனி கட்சி தனி இயக்கம் அப்படின்னு போக மாட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் அவருக்குள்ள ஒரு தனி கட்சி இயக்கம் காணலாம் அப்படின்னு நினைக்கிறாரு, அது மட்டும் தெரியுது. இப்போ அந்த பிரஸ் மீட் கூட சொல்றாரு, இங்க பிடிக்கல அப்படின்னா தனியாக கூட போயிட்டு ஏதாவது சமூக இயக்கம் அப்படின்னா ஆரம்பிச்சு செய்யலாங்க, ஏன்னா நம்ம கை காசு போட்டு தான் எல்லா இடத்துலையும் வேலை செய்யறோம் அப்படின்றத சொல்றாரு. அவருக்கு தனி கட்சி இயக்கம் உருவாக்கணும், அதில் செயல்படணும், தனியாக செயல்படணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு அப்படின்றத ஓப்பனாகவே நமக்கு தெரியுது அவருடைய பிரஸ் மீட்லாம் பார்க்கும்பொழுது. ஆனால் அதற்கான சூழல் இப்போது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போது அவர் தனி கட்சி தனி இயக்கம்லாம் கண்டார் அப்படின்னா மத்திய பாஜக கண்டிப்பாக அவர் மீது பெரிய அழுத்தத்தை போடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இப்போதைக்கு அந்த தனி கட்சி தனி இயக்கம் அதெல்லாம் இருந்தாலும் அப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டு தலை எழுத்து அப்படின்னு இங்கே செயல்படுறாரு அப்படின்றத நம்மளால இந்த ப்ரெஸ் மீட்லாம் பார்க்கும்பொழுது தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. ஒருவேளை இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரிசல்ட்லாம் வந்த பிறகு அண்ணாமலை அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போது பெரிய ப்ரெஷர் மத்தியிலேருந்து வருவதற்கான வாய்ப்பு கிடையாது, நீ என்ன பண்ணிக்கோ அப்படின்னு கூட விட்டுடலாம். ஸோ அப்பொழுது அவர் முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அடுத்த வருஷம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதங்கள், அடுத்த ஆண்டு அந்த மாதங்களில் வேறு ஏதாவது முடிவுகள் அவர் எடுக்கலாம். இப்போதைக்கு அவர் பாஜகவிலிருந்து பிரிவதற்கான விலகுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அவர் அன்ஹாப்பியாக இருக்கார். ஒரு முழு மனதோட இந்த கூட்டணிக்கு அவர் ஒர்க் பண்ணி கொடுப்பாரா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் அண்ணாமலை போல ஒரு லீடரை பாஜக மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் சொல்கிறேன், அண்ணாமலை போல ஒரு லீடரை பாஜக மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கஷ்டம். ஏன் அப்படின்னா அண்ணாமலைக்கு பிறகுதான் பாஜக தமிழ்நாட்டில். அண்ணாமலைக்கு முன்னாடி என்ன பாஜக? ஒரு பாஜக தமிழ்நாட்டில் பாஜகவே கிடையாது. அண்ணா ஆஃப்டர் அண்ணாமலைக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பாஜக அப்படின்ற ஒரு கட்சி இருக்கிறதே பல பேருக்கு தெரியும். ஆனால் அவங்க 80களில் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேஸ்ட், தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது. அவங்க அண்ணாமலைக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பாஜக அப்படின்ற ஒரு பேரே பரவலாக போய் சேர்ந்தது. அண்ணாமலை அப்படியான ஒரு லீடர், ஒரு பொட்டன்ஷியல் உள்ள ஒரு லீடரு. அந்த லீடரை பாஜக மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். ஒரு ப்ரெஸ் மீட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுபோல் ஒரு இன்ஃபர்மேஷனோடு ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து வைக்கிறாங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டில் 2-3 பேர் தான் சொல்ல முடியும். அதில் அண்ணாமலை அவர்கள் ஒரு ஆள். அவ்வளோ கிளியர் கட்டாக ஒரு விஷயத்தை டீட்டெயில்டாக வந்து சொல்லக்கூடிய ஒரு ஆள். சார், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஏன் வேணும் அப்படின்றத அவ்வளோ ஆழமாக சொல்லக்கூடிய ஒருத்தர். ஸோ இந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு லீடர் கிடைப்பாங்களா? பாஜக எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் இந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமாக எடுத்து வைத்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து மக்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய தலைவர்கள் பாஜகவுக்கு கிடைப்பாங்களா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கிடைக்க மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ பாஜக என்ன பண்ணுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ணாமலையை வந்து பாஜக மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பாஜக தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு 50 வருஷம் வெயிட் பண்ணணும். இறுதியாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, பாஜக அண்ணாமலையை மிஸ் பண்ணுறாங்கன்னா அது அண்ணாமலைக்கான இழப்பு கிடையாது. நன்றி.